நந்தம்பாக்கம் பெருமாள் கோவில் என்பது சென்னை நந்தம்பாக்கத்தில் அமைந்துள்ள அருள்மிகு கோதண்டராமர் திருக்கோயில் ஸ்ரீனிவாச பெருமாள் சன்னதியுடன் ஐ குறிக்கிறது. இந்த கோவிலின் வரலாறு மற்றும் சிறப்புகள் பற்றிய தகவல்கள் இங்கே. கோவில் வரலாறு மற்றும் தொன்மைக் கதை. ராமர் தொடர்பு: இக்கோவில் இராமாயண காலத்துடன் தொடர்புடையது என்று நம்பப்படுகிறது. சீதையை தேடி இலங்கை செல்லும் வழியில் ராமர் மற்றும் லட்சுமணர் இந்த இடத்தின் வழியாகச் சென்றபோது, இங்கு தவம் செய்து கொண்டிருந்த பிருங்கி முனிவர் (Sage Bhringi) அவர்களைத் தங்கிச் செல்லுமாறு வேண்டினார். பிருந்தாரண்யம் நந்தவனம்: பிருங்கி முனிவரின் வேண்டுகோளை ஏற்று ராமர் இங்கு ஒரு நாள் தங்கினார். முனிவர் ராமருக்காக ஒரு பூங்காவனம் அமைத்தார். வால்மீகி இராமாயணத்தில் இவ்விடம் பிருந்தாரண்யம் என்றும், கம்பர் இராமாயணத்தில் நந்தவனம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நந்தவனம் என்பதே காலப்போக்கில் நந்தம்பாக்கம் என்று மருவியதாக கூறப்படுகிறது. கோவில் அமைப்பு: பதினோராம் நூற்றாண்டில் திருக்கச்சி நம்பிகள் இந்த கோவிலில் இராமருக்காக ஒரு சிறிய கோவில் அமைத்ததாக கருதப்படுகிறது. புனரமைப்பு: இப்போதிருக்கும் கோவில் விஜயநகரப் பேரரசின் பிரதிநிதியான சஞ்சீவராயர் என்பவரால் பதினாறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. அப்போது ராமர் மற்றும் சீனிவாச பெருமாள் சன்னதிகள் அமைக்கப்பட்டன. இக்கோவில் சுமார் நானூறு முதல் எழுநூற்று ஐம்பது ஆண்டுகள் பழமையானதாக கருதப்படுகிறது. கோவிலின் சிறப்புகள். பிரதான மூர்த்திகள்: ஸ்ரீனிவாச பெருமாள் கிழக்கு நோக்கிய தனிச்சன்னதியில் தாயார்களுடன் அருள்பாலிக்கிறார். ஸ்ரீ கோதண்டராமர் தெற்கு நோக்கிய தனிச்சன்னதியில் அருள்பாலிக்கிறார். தனிச்சிறப்பான ராமர்: இந்த கோவிலில் ராமர் பட்டாபிஷேக கோலத்தில் முடிசூட்டு நிலை அருள்பாலிக்கிறார். மேலும் சீதா தேவி இராமரின் மடியில் அமர்ந்திருப்பது இந்த கோவிலின் தனிச்சிறப்பு. சகோதரர்கள்: மூலவர் சன்னதியில் ராமர், சீதை, லட்சுமணர் ஆகியோருடன் பரதன் மற்றும் சத்ருக்னன் ஆகியோரும் உள்ளனர். அனுமனின் சன்னதி: ஆஞ்சநேயர் சன்னதி மூலவர் சன்னதியை நோக்கியவாறு அமைந்துள்ளது. இந்த கோவில் சென்னை வர்த்தக மையத்தின் சென்னை ட்ரேட் சென்டர் அருகில் அமைந்துள்ளது.